ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது மணத்தக்காளி கீரை சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கிறேன். குக்கரில் கொஞ்சமாக நம்ம காய வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் வாசனைக்காக சோம்பு, கடுகு ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கிறேன். இது பொரிஞ்சு வந்ததும் சாப் பண்ணி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்கி வரும்போதே ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவையும் காரத்துக்காக கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அது நல்லா வதங்கி வரட்டும். அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சுருண்டு வதங்கி வரணும். இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க மணத்தக்காளி கீரையையும் ஆட் பண்ணிக்கிறேன். மணத்தக்காளி கீரையை போட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் இந்த மாதிரி கலரிட்டே இருங்க. மணத்தக்காளி கீரையில் இருக்க தண்ணியெல்லாம் இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரும். இந்த டைமில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்க துவரம் பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான தண்ணியோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. இந்த கலவை நல்லா கொதித்து வரணும். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்கணும். ஸோ இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூளையும் நம்ம இப்போ ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதித்து வரட்டும். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கோம். ஸோ இது பாருங்கள், இப்போ நமக்கு தயாராகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணத்தக்காளி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு சைட் டிஷ்ஷாக கருணைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருணைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவிலான கருணைக்கிழங்கை இந்த மாதிரி தோல் சீவிட்டு, காய் சீவுறது இருக்குது இல்லைங்களா, அதில் ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கிறேன்.
ஸோ நல்லா தின் ஸ்லைசஸாக நம்ம கட் பண்ணிக்கும் பொழுது அது நமக்கு ஈஸியாக வெந்து வந்துடும். ஸோ இது மாதிரி நல்லா தின் ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், இது எல்லாமே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு. இந்த மிக்சரை நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதில் துளி கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த கருணக்கிழங்குல இருக்கிற தண்ணியே கொஞ்ச நேரத்தில் ஒரு மிக்சராக ரெடி ஆகிடும். ஸோ இதை கொஞ்ச நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. ஸோ இது நல்லா ஒரு டென் மினிட்ஸ் ஊறி வந்துருச்சு. இந்த கேப்பில் நம்ம ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். இப்போது தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற அந்த கருணக்கிழங்கை இதில் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்கள் தோசைக்கல்லோட சைஸை பொறுத்தும் நீங்கள் எவ்வளோ கருணக்கிழங்கு எடுத்திருக்கீங்கிற குவான்டிட்டியை பொறுத்தும் நீங்கள் இதை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்துட்டு அதை அந்த மாதிரி ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து மறுபடியும் லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி போடுங்க. இதுலேயே உங்களுக்கு இது ஹாஃப் குக் ஆகிடும். ஸோ திருப்பி போடுங்க. நல்லா எல்லாத்தையும் அடியிலேருந்து மேலேன்னு நல்லா திருப்பிடுங்க. ஸோ இப்படி கொஞ்சம் டூ மினிட்ஸ் நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி திருப்பிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கருணக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். ஸோ கிறிஸ்பியான கருணக்கிழங்கு வறுவல் ready. Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப்.